Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஐக்கிய மக்கள் கட்சி எனும் புதிய கட்சி யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் ஆரம்பித்து வைக்கப்படுவதாக அந்த கட்சியின் உபத்தலைவர் அப்பையா ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் புலேந்திரன் உதயகுமார் என்பவரை தலைவராக கொண்டு கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் நாம் வெகுஜன அமைப்பாக செயற்பட்டு வருகின்றோம். கல்வி, வாழ்வாதாரம், போரால் பாதிக்கப்பட்டோர் என பலதரப்பட்ட சேவைகளை நாம் செயற்படுத்தி வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்று முதல் எமது சேவைகளை ஐக்கிய மக்கள் கட்சி என்ற பெயரில் தொடர்ந்து முன்னெடுக்க உள்ளோம். எமது மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலங்கையின் அரசியலமைப்புக்கு உட்பட்டு செயற்படுத்தி இருக்கின்றோம். தற்பொழுது எமக்கு தேர்தல் நோக்கம் இல்லை, இருந்தாலும் இது குறித்து தேர்தல் காலத்திலேயே இறுதி முடிவினை எடுப்போம் எனவும் இன மத மொழி வேறுபாடின்றி பலதரப்பட்ட மக்களிற்காகவும் இணைந்து செயற்பட உள்ளோம் எனவும் தெரிவித்தனர். தமிழினம் சார்ந்த பிரச்சினைகளுக்காக பல கட்சிகளும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த கட்சிகளின் கண்ணுக்கு புலப்படாத பொதுமக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு சேவையாற்றுவது எமது நோக்கமாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களாக 2021ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் ஒரு வெகுஜன அமைப்பாக இயங்கி மக்களுக்கு பல வகையான சேவைகளை செய்து கொண்டு வந்த நாங்கள். இந்த வந்து பெண்கள் தலைமத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதாரம், ஏழை மாணவர்களுடைய கல்வி, மருத்துவ வசதி போன்ற விஷயங்களை செய்து கொண்டு வந்த நாங்கள். அந்த அடிப்படையில் அந்த சேவை செய்து கொண்டு வந்த அந்த அமைப்பின் ஊடாக இப்பொழுது நாங்கள் ஐக்கிய மக்கள் கட்சி என்று குறிப்பிடுகின்ற எமது இந்த கட்சியை இன்று முதல் புலேந்திரன் உதயகுமார் தலைமையில் ஐக்கிய மக்கள் கட்சி என்ற பெயரில் நாங்கள் இதை அறிமுகம் செய்கிறோம். அந்த வகையில் அரசியல், இலங்கை அரசியல் யாப்பின் சட்டங்களுக்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியாக எங்களது பொது வேலைத்திட்டங்கள் அனைத்தையும் மக்களுடன் இணைந்து செயற்படுத்துவதற்காக நாங்கள் இந்த கட்சியை இன்றிலிருந்து புலேந்திரன் உதயகுமார் அவர்களின் தலைமையில் இதை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்.
இந்த கட்சி வந்து எதிர்காலத்தில் அரசியலில் இணையறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
இந்த கட்சி வந்து அரசியல் எதிர்காலத்தில் எங்களுடைய வேலை திட்டத்தின் ஊடாக நாங்கள் செயற்பட்டு அந்த அரசியலில் வந்து தேர்தலில் வந்து நாங்கள் இறங்குறதுக்கு வந்து எங்களுடைய கட்சி வந்து ஒரு செயற்குழு கூடி அது முடிவெடுத்து தான் அதன் சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் வந்து அந்த நேரங்களில் முடிவெடுப்போம்.